இருந்தாலும் மலையாளம் என்னாலும் என்னாலும். இருந்தாலும் மலையாளம் என்னாலும். ஒன்றும் நினைக்காதீங்க, ஒன்றும் விசாரிக்கல்லே. ஒன்றும் நினைக்காதீங்க, ஒன்றும் விசாரிக்கல்லே. ஒன்றும் விசாரிக்கல்லே. சீக்கிரம் புரியும், பெட்டன்னு மனசிலாகும். சீக்கிரம் புரியும், பெட்டன்னு மனசிலாகும். பெட்டன்னு மனசிலாகும். சொன்னால் போதும், பறஞ்சால் மதி. சொன்னால் போதும், பறஞ்சால் மதி. பறஞ்சால் மதி. உடம்பு முடியாததால் சுகமில்லாதது கொண்டு. உடம்பு முடியாததால் சுகமில்லாதது கொண்டு. காய்கறி விலை பச்சைக்கறி விழா. காய்கறி விலை பச்சைக்கறி விழா. புறப்பட்டு விட்டாயா? புறப்பெட்டோ. புறப்பட்டு விட்டாயா? புறப்பெட்டோ. புறப்பெட்டோ.